உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஃபேஸ்புக் தளங்களில் வந்து இந்த ஸ்ரீதேவர்னு வந்து போட்டதுக்கு வந்து அண்ணன் இசக்கிராஜ் அவர்கள் வந்து ஒரு காணொலி போட, அதுக்கு மறுப்பு காணொலி வந்து அண்ணன் நாராயண மள்ளர் போடுறதுக்கு, அந்த காணொலி எடுத்து நம்மளோட சேனலில் போடுறதுக்கு இது வந்து ஒரு சிக்கலாக போயிட்டுருக்குது. நீங்கள் தேவையில்லாம வந்து சமூகத்தை வந்து முரண்பாடுக்குள்ளே கொண்டு போகிறீங்க அப்படின்னு ஒரு தரப்பு பேசுறதுக்கு, ஏன் தேவையில்லாமல் ரெண்டு சமூகத்துக்குள்ள சிக்கலை உருவாக்குறீங்க அப்படின்றத ஒவ்வொரு தரப்பும் ஒவ்வொரு வாரு விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. ஸோ அது சம்மந்தமான காணொலி தான். இதில் சில விஷயங்களை வந்து எடுத்துக்காட்டுக்கு ஒரு சில சமூகங்களை வந்து குறிப்பிடுற மாதிரி இருக்கும். யாரும் வந்து தவறாக எடுத்துக்காதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இரு சமூகங்கள் வந்து மீண்டும் வந்து சகோதரத்துவமாவோ இல்லை நண்பன் ரீதியாக போகிறதுக்கு எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை நாங்கள் என்றைக்குமே முன்னெடுக்கிறோம். ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கே தெரியும், தொடர்ந்து தென் மாவட்டம் இந்த படுகொலை, இத்தனை படுகொலைக்கு முன்னாடியெல்லாம் இந்த இரு சமூக ஒற்றுமையை பேசினது, மள்ளர் மறவர் ஒற்றுமையை பேசினது எங்களை போன்ற ஆட்கள் தான் மெயினாக பேசினது. அவ்வளோ இணக்கத்துக்கு எவ்வளோ தூரம் கொண்டு போகணும்னு தெரியும். யார் யாரெல்லாம் தலையெடுத்ததுக்கப்புறம் இந்த சிக்கல் உருவாச்சுன்றது இந்த மக்களுக்கு தெரியும், சரிங்களா? அதை பற்றி நம்ம இப்போ பேச விரும்பலை. சரி, சில விஷயங்கள் வந்து இப்போ இந்த காணொலியில் வந்து பார்த்தலாம். அதாவது அண்ணன் இசக்கிராஜா அவர்களும் அப்புறம் அந்த பாண்டிய தேடி பயணம்னு ஒரு அண்ணன் திருறாப்புல இல்லை, அவரும் ஒரு காணொலி வந்து போட்டிருந்தார். இவங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து சில விளக்கங்கள் வந்து நான் கொடுத்தணும்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து இரண்டு சமூகங்களுக்கான முரண்பாடு விதைப்பதற்கான கருத்துக்கள் வந்து கிடையாது. இல்லை இதற்கு வந்து மறுப்பு தெரிவித்து அவங்க காணொலி போட்டாலும் சரி போடலாட்டியும் சரி, அது அவங்களோட விருப்பம், சரிங்களா? அதனால் வந்து என்னோட கருத்தை நான் இதை வந்து பதிவு பண்ணிடணும் அப்படின்றத நான் விரும்புகிறேன். அதாவது அண்ணன் இசக்கிராஜா அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி அந்த மீட்டிங் வந்து அண்ணன் கரிகால மல்லர் வந்து பட்டியல் ஏற்றம் பொதுக்கூட்டம் வந்து நடத்துறதுக்கு பண்ணியிருந்தாங்க. அதில் அந்த ஸ்ரீதேவன் போட்டப்போ அந்த பிரச்சனையெல்லாம் நடந்திருக்குது. ஏன்னா ஒரு சில வேலைகள்னால நம்ம அதை வந்து கவனிக்க முடியல. ஏன்னா நான் அந்த மீட்டிங்லேயே வந்து கலந்துக்கிறக்கே வந்து பார்த்திங்கன்னா நான் சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு தான் நான் அந்த ஸ்பாட்டுக்கே போனேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி கூட நம்ம வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணக்கூட முடியலை, சரிங்களா? அது இந்த சிக்கலாக நடந்திருக்கு போயிருக்குது. அதுக்கப்புறம் கேஸ் கொடுத்து வச்சாலாம் வந்து அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, சரிங்களா? இது வரைக்கும் நடந்தது. இப்படி இருக்கும்போது மறுபடியும் அந்த பேரை பயன்படுத்துகிறாங்க வைக்கிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சட்டப்படி வந்து நாடலாம். அப்படி நாட தவறையாச்சு அப்படின்னா வந்து இல்லை நீங்கள் ஒரு காணொலி பதிவு பண்ணுறீங்க அப்படின்னா வந்து அண்ணன் வந்து இசக்கிராஜா வந்து ஒரு காணொலி வந்து பதிவு செய்யலாம். அதாவது கரிகாலனும் ஏன் நீங்கள் வந்து தேவையில்லாமல் வந்து மறுபடியும் இந்த தேவர் பட்டம் வந்து எங்களுக்கு தான் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து ரெண்டு சமூகத்துக்குள்ள வந்து சிக்கலை உருவாக்குறீங்க, இது வேணாம். ஏன்னா இன்றைக்கி நீங்கள் தேவேந்திர குல வேளாண்ற ஒரு அரசனை வாங்கிட்டு போயிட்டீங்க, நாங்கள் இந்த தேவர் அரசனை வாங்குறதுக்கு நான் போராடிட்டு இருக்கோம். இப்படி போயிட்டு இருக்கும்போது தேவையில்லாமல் வந்து நமக்குள்ள வந்து ஒரு மனஸ்தாபம் வேணாம், தேவையில்லாமல் வந்து இந்த மாதிரி பேர்கள் வந்து பயன்படுத்தாதீங்க, எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் வந்து இனிமேல் வந்து நீங்கள் நாங்கள் பலமுறை உங்களுக்கு வழக்கம் கொடுத்துருக்கோம், அதனால் வந்து இனிமேல் அந்த பேரை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு அந்த 2 நிமிஷத்தில் காணொலி போட்டிருந்தாருன்னா இதை வரவேற்கிறோம். இப்போ நாங்களே அவரை போன்ற ஆட்களை வந்து நாங்கள் கண்டிக்கிறதுக்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம், சரிங்களா? அதை விட்டுப்புட்டு கேவலமாக இருக்குது, கேவலமாக இல்லையா அப்படின்னா என்ன கேவலமாக இல்லையா? அப்போ அதுக்கு தான் அவர் நாராயண மள்ளர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு நீங்கள் போய் சொல்லுங்கள். அதுக்கு நீ மறுப்பு காணொலி போகிறதா கூட வந்து தம்பி ஆறுமுகம் வந்து சொன்னாப்புல போட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. அதை அவர் வந்து போட்டுட்டு போட்டோம், அவங்க எந்த காணொலி போகிறாங்களோ அதுக்கு மறுப்பு காணொலி நான் போட்டு போகிறப்பா அப்படின்ட்டு அவரும் சொல்லிட்டாரு, சரிங்களா? இந்த சிக்கலை உருவாக்குறது இந்த 4 பேர் தான் அப்படின்னு அண்ணன் இசக்கிராஜா சொன்னார். நானும் அதே தானே சொல்கிறேன். உங்கள் சமூகத்தில் சிக்கலை உருவாக்குறது நீங்கள், அவர் என்ன சௌத்ரி, இன்னும் ஒரு 2 பேர், நான் பேர் சொல்ல நான் விரும்பலை.
சரியா? அதனால் வந்து இன்னும் ஒரு 4 பேர் தான். சரிங்களா? நீங்களும் வாயை மூடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பக்கம் தரப்புல இருந்தும் இது நிப்பாட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நடக்கும். சரிங்களா? அதாவது உங்களோட சேனலில் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்குறோம். உங்கள் சொந்த சமூகத்து சம்மந்தமான கருத்து நீங்கள் போட்டால் கூட வந்து பார்வையாளர்களோ வியூவர்ஸோ வந்து போகிறது கிடையாது. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தாக்கி நீங்கள் ஒரு விஷயம் பதிவு செய்யும் போது அது பார்வையாளர் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தான் நீங்கள் இதை தொடர்ந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க. சரிங்களா? நீங்கள் போட்ட காணொலியில் என்ன எங்களுக்கு வருத்தம் அப்படின்னா, ஒரு நக்கல் கிண்டல் கேலியுமா. இப்போ நாங்களும் அதே நக்கல் கிண்டல் கேலி பண்ணுறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதாவது அந்த வர்ணக்கொடியை சொல்லியிருந்தீங்க, அந்த மஞ்சள் சிகப்பை பற்றி சொல்லியிருந்தீங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியோட அந்த கலர் என்னென்ன, அவங்களும் மஞ்சள் சேப்பை தான் பயன்படுத்துகிறாங்க. முத்தரையர் சமூகம் மஞ்சள் சேப்பை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. நாயக்கர் சமூகம் மஞ்சள் சேப்பை தான் பயன்படுத்துகிறாங்க. ஏன் சமத்துவ மக்கள் கட்சி வச்சிருக்கக்கூடிய சரத்குமார் அதே மஞ்சள் சேப்பை வச்சு தான் நடத்துகிறாங்க. இன்னும் எண்ணற்ற பேர் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். அப்போல்லாம் வந்து உங்களுக்கு இந்த கலரை பற்றி பேசணும்னு உங்களுக்கு தோணலையா? இப்போ கரியால மல்லர் அப்படின்னு வந்து அவர் தமிழர் மீட்பு களம் தான் வச்சிருக்காரு, மல்லர் மீட்பு களம்னு வைக்கல. அப்போ தமிழர் மீட்பு களம்ங்கும் போது அவர் ஒரு வண்ணத்தில் இந்த கொடியை வந்து கட்டமைக்கணும்னு நினைக்கிறாரு, அது அவரோட விருப்பம். சரி, அந்த சிகப்பு மஞ்சைக்கான வர்ணத்துக்கான இது வரலாறு ஏதாவது இருந்துச்சுன்னா வேணும்னா நீங்கள் அந்த காணொலியை நீங்கள் வந்து விளக்கியிருக்கலாம். இது வந்து எங்கள் சமூகத்துக்கான ஒரு கலரு, இது நாங்கள் தான் பயன்படுத்தணும் அப்படின்னு இது பண்ணலாம். இப்போ நாங்கள் சிகப்பு பச்சை, சிகப்பு என்பது போர்க்குணத்திற்கும் பச்சை என்பது விவசாயத்துக்கும் உரிய பேர் அப்படின்னால சிவப்பு பச்சை வந்து நாங்கள் அடையாளப்படுத்துகிறோம். இது என் சமூகத்துக்கான என்னோடய வாழ்வியலுக்கான ஒரு அந்த கொடிக்கான ஒரு அடையாளம். சரிங்களா? நாங்கள் வந்து இதை எடுத்திருக்கோம். சரிங்களா? இவர் இப்போ என்னென்னா தமிழர் மீட்பு களம் ஒரு பொதுவான ஒரு விஷயத்தமாக கொண்டு போகணும்னு கட்டமைக்கிறார். அதனால் அவரோட சின்னங்களாக இருக்கட்டும், அவரோட கலர்களாக இருக்கட்டும், அவர் மாற்றுறாரு. உங்களோட கருத்தை அந்த மாதிரி தான் நீங்கள் இது பண்ணணும். அதை விட்டுட்டு எங்களுக்கு வந்து கேவலமாக இல்லையா, அப்படி இல்லையா, அப்படி இல்லையான்னா அது எப்படி? அப்போ இது வன்முறை வந்து அவர் மட்டுமா தூண்டுறாருன்னு நினைக்கிறீங்க? அப்போ இது நீங்களும் தானே அதை வந்து ஊதி பெருசாக்குன்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் பேசுகிற விதம்னு ஒன்று இருக்குது. உங்களை மாதிரியே நானும் வந்து நக்கலும் கிண்டலும் பேசினேன் அப்படின்னா உங்கள் சமூகத்திலிருந்து நான் வந்து வெறுப்பை தான் சந்திக்க முடியும். என் மீது வந்து ஒரு நல்ல மதிப்பு வச்சிருக்கக்கூடிய உங்கள் சமூகத்தில் நான் வந்து வெறுப்புணர்வு தான் நான் சம்பாதிக்க முடியும். முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு வந்து கோரிக்கை வைக்கிறீங்கிறார் அண்ணன் இசக்கிராஜா அவர்கள். அதாவது உங்களே பொது மேடையில் திட்டுறாங்க. அண்ணன் இசக்கிராஜா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்கள் திட்டா திட்டா, ஏன் இதே பசுமோனுக்கு வரும்போது அவர் செருப்பு ஹோட்டலாக எரிஞ்சிங்களே, இதெல்லாம் நாகரிகமா? அதே போல் அந்த பாண்டியத்தேடி பயணமாக அவர் சொல்லியிருந்தார், நான் 10ஆம் நூற்றாண்டு கல்வெட்டை காட்டவா, 20ஆம் நூற்றாண்டு கல்வெட்டை காட்டவா, 12ஆம் நூற்றாண்டு கல்வெட்டை காட்டவா, காட்டவா காட்டவான்னு கடைசியில் காட்டவான்றதோட்டே நீ அண்ணன் போயிட்டீங்க. சரிங்களா? முடிஞ்ச மட்டும் ஆதாரத்தை எடுத்து போடுங்கண்ணே, நாங்களும் தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். நாங்களாம் இனி வந்து இளைய தலைமுறைகள். சரிங்களா? நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம், நாங்களும் 4 விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம். அந்த ஆவணங்களை எடுத்து போடுங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொன்று ஒன்று சொன்னீங்களே அண்ணே, அதாவது வந்து இந்திரன் வந்து வடநாட்டு கடவுளா? ஆனால் உங்கள் அறிவுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஆய்வு பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தெரில. எப்படி இதை பற்றி தெரியும்னு எங்களுக்கு தெரில. சரிங்களா? நீங்கள் ஒரு விஷயத்தை தேடி போகிறீங்க, போங்க, நாங்கள் வேணான்னு சொல்லவில்லை. இந்திரன் வந்து வடமாநில கடவுள், ஆரிய கடவுள் அப்படின்னு யாருன்னே சொன்னது? ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொருக்கேற்ப மாதிரி ஒவ்வொரு சில விஷயங்கள் வந்து புனைச்சிருப்பாங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டுமே எடுத்துடக்கூடாது. பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேராசிரியர் பெருமக்கள், கல்வெட்டு ஆய்வாளர்கள் எத்தனையோ பேர் வந்து ஒவ்வொரு கல்வெட்டு நிகழ்வுகளாக இருக்கட்டும், அந்த தெய்வ வழிபாடுகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து இந்த மருதநில மக்கள் யார், மருதநில கடவுள் யார். இப்போ ரீசெண்டாக கூடவே வந்து முனைவர் அம்மா ராஜேஸ்வரி அம்மா வந்து பேசியிருப்பாங்க, சரிங்களா? அந்த மருதநில கடவுள் யார், இந்திரனுக்கு அடுத்து அடுத்த கடவுள் யார் அப்படின்றதெல்லாம் தெளிவாக பேசியிருப்பாங்க. அப்போ இவங்க ஆய்வாளர் பண்ணாலாம் வந்து உங்களுக்கு வந்து பெருசாக இல்லை, நீங்கள் சொல்கிறக்கூடிய கதை மட்டும் நாங்கள் உண்மை நாங்கள் நம்பிக்கணும், அப்படி தானே? அதாவது நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், சரிங்களா? அதாவது இன்னொன்று என்னமே சொன்னீங்களே, ஆமாம், அதாவது வேளாளர் பேரை பட்டு திருடிட்டோமா? திருடி போட்டிருக்கேனே, நாங்கள் எங்கள் வீட்டிலேயே வச்சுக்கிட்டோம். வேளாளர் பேருக்கு அவ்வளோ எதிர்ப்பு இருந்துச்சு. நாங்கள் எங்களோட வேலைகளை மட்டும்தான் செஞ்சோம், எங்களுக்கான தரவுகளை மட்டும்தான் கொண்டே கொடுத்தோம், சரிங்களா? பாராளுமன்றத்திலேருந்து கீழ் சபை மேல் சபையிலேருந்து போய் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர்னு அரசாணை வந்துருச்சு, சரியா? நாங்கள் வந்து யாரோட பேரையும் திருடி கொண்டாந்து சும்மா வச்சுக்கிட்டு இருக்கலை, சரிங்களா? நாங்கள் பட்டத்தை வச்சுக்கிட்டு சாதின்னு நாங்கள் வந்து அடையாளப்படுத்தி தெரியலை. எனக்கு தேவேந்திர குலம்ன்றதே சாதி இருக்குது, சரிங்களா? நான் வேளாண்குடின்றனால தேவேந்திர குல வேளாண் நாங்கள் கேட்டோம். இப்போ ஏன் நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளன்ற போது தேவேந்திர குல மல்லர்னோட வாங்கியிருக்கலாமோன்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா மல்லர்ன்ற பேரில் தான் நிறையா ஆவணங்கள் இருக்குது. ஏன்னா நிறையா விஷயங்கள் வந்து அது எப்படி சொல்கிறது, போட்டிக்குன்ற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு தான் நம்ம சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஏன்னா அதாவது சும்மா வந்துக்கிட்டு ஏதாவது பேசணும் அப்படின்ற பேருக்கு வந்து இதை திருடி வச்சுட்டான் அதை திருடி வச்சுட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாது. இதே தேவரன்ற பட்டை வந்து வன்னியர்களுக்கு இருக்குது, முத்திரையர்களுக்கு இருக்குது, அது இருக்குன்னு இது இருக்குன்னு நிறையா இது பேசியிருக்காங்க. உங்களுக்கு காணொலி வேணும்னா சொல்லுங்கள், நான் வேணா எடுத்து போடுறேன். உங்களுக்கு தெரியணும்னா சொல்லுங்கள், நான் போடுறேன், சரிங்களா? நாங்கள் இந்த கான்செப்டில் நாங்கள் வர விரும்பலை. இன்றைக்கி தேவரன்ற சாய் சான்றிதழ் கேட்டு நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? அந்த போராட்டத்துலேயும் உங்கள் சமூகத்துக்குள்ளேயே அகமுடையார்லையும் சரி கல்லர்லையும் சரி நிறையா எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்குது, சரிங்களா? பொதுக்கூட்டம் நடக்குது, இது சம்மந்தம் போகக்கூடாது, நிறையா வழக்கு வந்து தள்ளுபடி ஆகிட்டு இருக்குது, சரிங்களா? அது என்ன எங்களோட விருப்பங்கள் வந்து கிடையாது, சரிங்களா? இதை விட உங்களுக்கு அண்ணனுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, வீரச்சோழ பறையர் நல சங்கம் அப்படின்னு வந்து மதுராந்தக பாஸ்கர் அப்படின்னு சொல்லிட்டு சோழத்தேவர் அப்படின்னு போட்டார். அப்போதைக்கெல்லாம் ஏன் அண்ணன் வந்து நீங்கள் இதை பற்றி கேட்கல? இசக்கிராஜ் அண்ணன் அப்போல்லாம் எங்கே போயிட்டீங்க? எதுவும் ஃபாரின் எதுவும் கண்ட்ரி எதுவும் போயிருந்தீங்களா? ஏன்னா நீங்கள் அதெல்லாம் வந்து கேட்கல? இந்த இதே தேவேந்திர அரசன் வரும்போது இதே இசக்கிராஜ் அண்ணே இதே பிஎம்டி மக்கள் இயக்கம் வச்சு நீங்கள் நடத்திட்டு இருக்கிறீங்க. அப்போ வந்து தொடர்ந்து வந்து பாஸ்கர் மதுராந்தக சோழ தேவர் அப்படின்னு அவர் போட்டு அவர் அம்பி வெங்கடேசன் நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. டைட்டில் அவங்க பேரில் அதை தான் போட்டாங்க. என்ன அடிக்கக்கூடிய ஃப்ளெக்ஸில் அதில் தான் அடித்தாங்க. ஏன் நீங்கள் அதை வந்து கேட்க முடியலை? அப்போ யாரை எதிர்த்தா நம்ம வளரலாம் அப்படின்றத நீங்கள் தான் திங்க் பண்ணுறீங்க. எங்கள் அதாவது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மறவர்களிடம் 10 கேள்வி, பறவர்களிடம் 5 கேள்வி நாங்களாக ஆரம்பித்தோம்.
யார் இந்த சிக்கலை வர? நீங்கள் தான் தொடங்கி வைக்கிறீங்க, சரிங்களா? நாங்கள் தொடங்கி வைக்கல, நீங்கள் தான் தொடங்கி வைக்கிறீங்க. எல்லா விஷயமே நீங்கள் தான் தொடங்குறீங்க. அதுக்கு நாங்கள் பதில் கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து சாதி மோதலை தூண்டுறோம் அப்படின்னா அது எப்படின்னு நாங்கள் எடுத்துக்கிறேன்னு எங்களுக்கு தெரில. நான் மறுபடியும் இன்னொன்று வந்து அண்ணன்ட்ட வந்து தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? நாங்கள் மீண்டும் வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மள்ளர்களும் மறவர்களும் ஒற்றுமையை நாங்கள் விரும்புகிறோம், சரிங்களா? இனிமேல் பொது மேடைகளில் இல்லை பொது வழிகளில் நீங்களும் பேச வேணாம், நாங்களும் பேச வேணாம், சரிங்களா? அதுக்கான என்ன கட்டமைப்பு பண்ணலாம் அதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இனிமேல் இந்த ரெண்டு சமூகங்கள் வந்து எந்த இடத்துலையுமே வந்து முட்டி மோத வேணாம், எந்த சண்டையும் போடணும், பூத்தளத்தையும் சண்டை போட வேணாம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் முடிவெடுங்க. இவ்வளோ தூரம் அண்ணன் இசக்கிராஜா வந்து எதுக்குத்தாலும் சமூகத்துக்கு ஒன்றுனா நான் முதலா நிப்பின்னு சொல்லக்கூடிய இதே இசக்கிராஜா அண்ணன் உங்கள் சமூகத்தால் தொடர்ந்து தென் மாவட்டத்தில் படுகொலை நடக்கும்போது ஒரு இடத்துல கூட நீங்கள் கண்டித்ததோட உண்டா? இப்போ ரீசெண்டாக இந்த இருக்கங்குடி போயிட்டு வந்தீங்களே, எங்களுக்கு வந்து மஞ்சள் வேஷ்டி கட்டக்கூடாதுங்கிறாங்க, மஞ்சள் துண்டு கட்டக்கூடாதுங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி போராட்டி இருந்தீங்க. இதே உங்கள் சமூகத்தை சேர்ந்த ஒரு சிலர் வந்து ஆயுதங்களோட அருவா கத்தியோட வந்து கொலை செய்கிறதுக்கு போயிருக்காங்க. அதை காவல்துறை பிடிச்சி இது பண்ணியிருக்காங்க. அதை ஒரு சில பேரை வந்து அங்கே அடிதடி நடந்ததாக சொல்லப்படுது. அதாவது இரு சமூகங்களுக்கு வந்து கைகலப்பு நடந்ததாக சொல்லப்படுது. இதை கண்டிச்சிருக்கீங்களா நீங்கள் முதல்ல? என்னைக்காவது ஐயா மறவர் சமூகம் அனைத்து சமூகத்தையும் வந்து நேசிக்கக்கூடிய சமூகம், அப்படித்தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் வந்து எல்லா சமூகத்தையும் அரவணைச்சார். அதன்படி நாங்கள் பின்பற்றணும். எந்த சமூகத்தையும் ஏற்றத்தாழ்வாக நம்ம பார்க்கக்கூடாது. எல்லாரும் சகோதரமாக பழகணும். இந்த ஆயுதங்களை வந்து எடுத்துடாதீங்க. நம்ம அரசியல் ரீதியாக முன்னேறணும், கல்வி ரீதியாக முன்னேறணும், பொருளாதார ரீதியாக முன்னேறணும். என்னைக்காவது எங்கேடா ஒரு சின்ன பிரச்சனை கிடைக்கும், அதை வச்சு நான் கலெக்டர் ஆஃபீஸில் போராட்டம் பண்ணலாம், இது விரைவில் வந்து போராட்டம் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம் தான் நீங்கள் இருக்கீங்களே தவிர்த்து வந்து அண்ணே நார்மலாக எப்படி இருந்தீங்க, இன்றைக்கி எந்த இடத்துல போய் உட்காந்துருக்கின்றது முதற்கொண்டு எங்களுக்கு தெரியாமல் ஒன்றுமே கிடையாது. ஆனால் உங்களை மாதிரி ஆளத்தான் அந்த மக்கள் ஆதரிக்கிறாங்க. வாழ்க வளருக, சரிங்களா? அதனால் வந்து பொது வழியில் யார் வந்து எந்த சமூகத்தை பற்றி பேசினாலும் அதுக்கு எதிர்வினை இருக்கத்தான் செய்யும். நாங்கள் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு தேவர் என்ற சாய்ச்சான்றிதழ் கிடைச்சா நாங்கள் வாழ்த்துறோம், வரவேற்கிறோம், மாற்றுக்கிறதே கிடையாது, சரிங்களா? இது சம்மந்தமாக நானும் அவர்கிட்ட வந்து பேசுகிறேன். இது தேவையில்லை நமக்கு, இந்த தேவையில்லாத கான்செப்ட்டு. நம்மளோட இலக்கு பட்டியல் வெளியேற்றோம், அதை நோக்கி நம்ம பயணிப்போம் அப்படின்னு. ஏன்னா தேவருங்கிற பட்டம் எத்தனையோ சமூகங்கள் இருக்குது. அத்தனை சமூகங்களையும் எதிர்க்காத போது தேவேந்திர குல வேளாளர் மட்டும் ஏன் எதிர்க்கணும் அப்படின்றத என்னோட கேள்வியாகவும் இருக்குது. அதை எங்கள் அண்ணங்கள்கிட்ட வந்து நான் பேசிக்கிறேன். அதனால் வந்து இனிமேல் பொதுத்தலங்களில் நீங்களும் எதுவும் பதிவிட வேணாம், நாங்களும் பதிவிடாத அளவுக்கு நாங்கள் வந்து பார்த்துக்கிறோம். இல்லை கருத்து ரீதியாக பேசினா பேசுகிறவங்க பேசிட்டு போங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய விஷயங்களை இப்போ நானே நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டுருக்கேன். ஏன்னா வந்து இனி வர ஜென்ரேஷனுக்கு என்ன தேவை அப்படின்னா அவங்கள கல்வி ரீதியாக எப்படி கொண்டு வரது, பொருளாதார ரீதியாக எப்படி கொண்டு வரது அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம மூவ் பண்ணி அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த மாதிரி வீடியோலாம் போடுறது நம்ம பெரும்பான்மையாக நிப்பாட்டியும் வச்சுருக்கோம். இப்போ நீங்கள் வந்து பேசினா இசக்கிராஜா பேசினது போகிறதுக்கு அந்த அவர் பாண்டிய திருப்பேனு அவர் அண்ணன் பேர் வரல, அவர் ரொம்ப என்னமோ பேசுகிற விதம் தானே இருக்குது. அதாவது வந்து ஒரு மனுஷன்ட்ட வந்து ஒருத்தனை வந்து நண்பனாக நம்ம வந்துட்டு அவனை வந்து கவர்றதும், ஒருத்தனை எதிரியாக நம்ம வந்து கவர்றதும் நம்மளோட பேச்சாற்றல தான் இருக்குது. சரிங்களா? பேசுகிற தோரணையிலே வந்து நான் மிரட்டுறேன்ற மாதிரியும் இளவேலங்கால் கல்வெட்டை பற்றி பேசியிருந்தார் அவர், கரியாலமலர் போய் பேசியிருந்தார். அதுக்கு நீங்கள் சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடிஞ்சா? பார்த்துக்கிற அது முன்னொரு சாப்பிடான்னு மிரட்டுனீங்க. அதாவது வீடியோ மூலியமாகவே மிரட்டுனீங்க. நிறைய விஷயங்களை வந்து தம்பி ஆறுமுகம் கட் பண்ண அப்புறம் அது எங்களுக்கு தெரியாமல் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நாங்களும் நிறைய விஷயங்களை கட் பண்ணி போடுறவங்க தானே. அதனால் வந்து உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் பதில் கொடுக்க முடியலன்னா எமோஷனை காட்டுறது. மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு உங்கள்கிட்ட ஃபைட் பண்ணுறதோ இல்லை உங்கள்கிட்ட மோதுறதோ எங்களுக்கு அதற்கான நேரம் இல்லை. சரிங்களா? முடிஞ்ச மட்டும் இந்த இரு சமூக இணக்கத்திற்கு என்ன வேலை செய்யலாம்? ஏன்னா தென் மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த சூழல் இருக்குது. கொலை நகரமாக இருக்குது தென் மாவட்டங்களில். கொங்கு பகுதியிலோட இன்றைக்கி தொழில் நகரமாக மாறிடுச்சு. வடக்கோட வந்து பார்த்திங்கன்னா தொழில் நகரமாக மாறிக்கிட்டு இருக்குது. வட மாவட்டங்களில் வன்னியர்களும் பறையர்களும் அடிச்சுக்கிட்டு உருண்டாங்க. அவங்கள்ட்ட நடக்காத சாதி பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கி அவங்களே வந்து கடந்துட்டு அரசியல் ரீதியாக இரு சமூகங்கள் வந்து பயணிக்க ஆரம்பிச்சிருச்சு. தென் மாவட்டங்களில் நீங்கள் சொல்கிறீங்களே இந்த 4 பேர் தான், 4 பேர் தான், எங்கள் 4 பேரை நாங்கள் நிப்பாட்டிக்கிறோம். நீங்கள் 4 பேர் நிப்பாட்டிட்டீங்கன்னா நாங்கள் 4 பேர் நிப்பாட்டிக்கிறோம். நாங்கள் எதுவுமே நாங்கள் போடலை. எங்களுக்கு ஒற்றுமை தான் தேவை. நீங்கள் நிப்பாட்டுங்க, கண்டிப்பாக நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் தொடர மாட்டோம். சரிங்களா? நீங்கள் கேள்வி கேட்கும்போது எங்களுக்கு பதிலளிக்காமல் எங்களால் இருக்க முடியல. நிறையா பேர் கடந்து போயிடலாம், எங்களால் கடந்து போக முடியலை. அதனால் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பதில் கொடுக்குறோம். அவ்வளோதான் வித்தியாசமே தவிர்த்து வந்து உங்களுக்கு போட்டிக்கோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு எதிர்வினை ஆற்றணும்னு எங்களோட நோக்கங்கள் வந்து கிடையாது. நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அதுக்கு பதில் கொடுக்கக்கூடிய சூழல் வந்து உருவாயிருது. அதனால் என்னை பொறுத்தவரை நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த இரு சமூக ஒற்றுமை வந்து எனக்கு தேவை. மல்லர்களும் மறவர்களும் வந்து ஒற்றுமையாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்றதை முடிவெடுங்க. இனிமேல் பொது வழியில் இரு சமூகங்களுமே வந்து சண்டை போடாத அளவுக்கு இணக்கத்துக்கான வேலையை வந்து முன்னெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு மருதநலக்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் சுய சாதி பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.